வேண்டும் என்று பல கட்ட போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவித்த அறிவித்திட வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கேட்காத தமிழக மாநிலத்தில் மாவட்டங்களை பிரிக்கிறார்கள். நாங்கள் உரிமையோடு கேட்கிறோம். தஞ்சை மாவட்ட கும்பகோணத்தில் அனைத்து சிறப்பு வாய்ந்த அனைத்து அரசு அலுவலக அலுவலகங்களும் இருக்கின்றன. அனைத்தும் இருக்கின்ற காரணத்தினால் கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவித்துவிட வேண்டும் என்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
அறிவித்திடு, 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 அறிவித்திடு. வேண்டும், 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 வேண்டும். கும்பகோணம் தனி மாவட்டம் வேண்டும், வேண்டும், எங்களுக்கு வேண்டும். கும்பகோணம் மக்களை புறக்கணிக்காதே. அறிவித்திடு, அறிவித்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, அறிவித்திடு, அறிவித்திடு. கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவித்திடு, அறிவித்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, மறுமலர்ச்சி திமுகவின் நியாயமான கோரிக்கையான கும்பகோணத்தை மாவட்டமாக்க உடனடியாக ஏற்றுக்கொள். எங்களுக்கு வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கண்டுகொள், கண்டுகொள், கண்டுகொள். உடனடியாக அறிவித்திடு. மறுமலர்ச்சி திமுகவின், மறுமலர்ச்சி திமுகவின் நியாயமான கோரிக்கையான கும்பகோணத்தை மாவட்டமாக்கும் கோரிக்கையை உடனடியாக அறிவித்திடு, அறிவித்திடு. வேண்டும், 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 வேண்டும். கும்பகோணம் மாவட்டம், கும்பகோணத்தை போராட்டம், போராட்டம், அதிமுகவின் போராட்டம், மாவட்ட போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். மதிமுகவின் போராட்டம் வெல்லட்டும். கோரிக்கை, கோரிக்கை, தனி மாவட்டம் கேட்டு கோரிக்கை, கும்பகோணம் மாவட்ட தலைநகராக்க கோரிக்கை, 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 மதிமுகவின் கோரிக்கை.
மாநில அரசு
தலையிடமா தலைமையிடமாக கொண்டு மாவட்ட கழகமாக அறிவிக்க கோரி நடை நடைபெறுகின்ற பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் பங்கேற்ற நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் மாநில விவசாய அணியினுடைய செயலாளர் ஆருயிர் சகோதரர் முருகன் அவர்களே, நிகழ்ச்சியிலே நிர்வாகிகளே, பங்கேற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கழக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தஞ்சை மாவட்டம் அப்பொழுது நம்மாழ்வார் அவர்கள் உயிரோடு இருந்த காலம் நம்முடைய முருகனுடைய இல்லத்திலே நம்மாழ்வார் இருந்தார், நீண்ட நாட்கள் தங்கியிருந்தார். முதல் முதலாக தமிழ்நாட்டிலே சோழ மண்டலத்திலே அனைத்து அரசியல் கட்சிகளும் கூடாத நேரத்திலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவருடைய தலைமையிலே நம்மாழ்வார் அவர்களுடைய முன்னிலையிலே பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று தீர்மானத்தை போட்ட ஒரே இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதை ஒட்டிதான் தமிழக அரசு பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்தது. நான் இங்கு குறிப்பிட விரும்புவது, பல்வேறு அரசியல் இயக்கங்கள், பல்வேறு அமைப்புகள் குடந்தையை தலைநகரமாக கொண்டு மாவட்ட கழகமாக தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று தன்னுடைய போராட்டங்களை நடத்தியிருக்கலாம். ஆனால்
அனுமதி நடக்குது. வாங்க வாங்க ப்ளீஸ் வாங்க.
தனி சிறப்புடைய நிர்வாக திறமையுடைய தலைநகரமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல சோழ பேரரசு காலத்திலே பழையாறை தலைநகரம்.
வேண்டும் வேண்டும் வேண்டும். கும்பகோணம் மாவட்டம் அரசா விஜயகுமார் விஜயராஜ் போ. தடை தடையை மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் உங்களை அரெஸ்ட் பண்றாங்க. எல்லாரும் வாகனத்துல ஏறுங்க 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 ஏறுங்க. ரமேசனே
வரோம் வரோம் கண்டிப்பா வரோம். இல்ல அப்ப கோஆபரேட் பண்றது சார், பண்றதுக்கு காரணத்தை மீறி கேட்டாலும் பண்ணல. தஞ்சாவூர் கும்பகோணத்தில் இனிமேல் தொடர்ந்து எல்லாம் பண்ணுவீங்களா?
ஆமா ஆமா, எல்லாம் பண்ணுவோம் சார்.
ஏன்னா இது வரைக்கும் நீங்க பண்ணல.
தடையை மீறி பண்றதெல்லாம் பண்ணுவோம் சார். வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
அறிவித்திடு, அறிவித்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வைகோ தம்பிகளின் ஆர்ப்பாட்டம் அறிவித்திடு, அறிவித்திடு. கும்பகோணத்தை மாவட்டமாக உடனடியாக அறிவித்திடு. ஏற்றுக்கொள், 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 ஏற்றுக்கொள். எல்லாரும் வாப்பா. நாலு ரோடு எஸ்ஆர் மண்டபம்.